அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷத்துடைய துவக்கத்துலேயும் நமக்கு வந்து ராசியில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டுடைய தொடக்கத்தில் இருக்க கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த வருஷத்தில் நடக்கிற கிரக பிரை பயிற்சி காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூட நன்மை மட்டும் இல்லாமல் தீமைகள் என்ன, அதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்ற விஷயம் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ராசியில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய நிறைய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய தொடக்கத்தில் ரிஷப ராசியில் குரு வக்ர நிலையிலையும், கடக ராசியில் செவ்வாய் வக்ர நிலையிலையும், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்களும் இருக்காங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் மீன ராசியில் ராகு இருக்காரு. இந்த கிரக நிலைகள் மற்றும் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய முக்கிய கிரக பெயர்ச்சி அப்படின்றது என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சொல் மற்றும் செயலின் புத்திசாலித்தனத்தையும் அனுபவத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் இவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். உறவினர்களோட அரவணைத்து போகிறது மூலியமாக வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழலும் மரியாதையும் கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி காரணமாக உங்களுடைய வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. தாய் வழி சொந்தங்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவங்களுடைய திறமையை நிரூபிக்க வாய்ப்பும் பயணங்களும் சிறப்பானதாக அனுகூலமான பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்து வர உங்களுக்கு செல்வமும் நல்ல அருளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தந்தை வக வழியில முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுடைய சொல் செயலில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. பிறருக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறதும் நல்லதுங்க. சொந்த தொழில் வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்க முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதுசாக வரன் கிடைக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. தந்தை வழியில் ஒத்து ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நல்லாவே கிடைக்குது. உங்கள் செயலில் வெற்றி நிச்சயமாக உண்டாகும்.
மாணவர்களுக்கு இந்த கல்வியாண்டில் இரு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள், குழப்பங்கள் எல்லாமே நீங்கி வெற்றி நிச்சயமாக கிடைக்குது. படிப்பில் முன்னேற்றகரமான நிலை ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. சிறப்பாக செயல்படுவீங்க. இதன் மூலியமாக உங்களுக்கு படிப்பில் உங்களுடைய முன்னேற்றம் உயரும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் உங்கள் திறமையை நிரூபிக்கிற வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். விளையாட்டில் ஆர்வம் இருக்கக்கூடியவங்க அதில் உங்களுடைய ஆர்வத்தை அதிகரித்து கொள்ளக்கூடிய நிலையும் கண்டிப்பாக ஏற்படும். இதன் மூலியமாகவும் உங்களுடைய எதிர்காலத்துக்கான நல்ல பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் பல விதத்தில் வெற்றிகள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். வேலை தொடர்பாக பயணங்களும் அதுக்கு வந்து சாதகமான பலனும் லாபமும் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள ஒரு நிலை ஏற்படும். அதாவது மனசில் ஒரு தெளிவும் உங்களுடைய செயல்களில் ஒரு தெளிவும் கண்டிப்பாக இருக்கும். இதனால் கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்குவீங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் வேலைகளில் கண்ணும் கருத்துமாக இருந்து உங்கள் மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீங்க. இதன் மூலியமாக பதவி உயர்வு கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதிகமாக நிறைய வாய்ப்புகளும் அதில் நல்ல பலன்களும் கண்டிப்பாக இருக்குது. இது நாள் வரைக்கும் ஏனோ தானோன்னு வேறு வேலையை செய்துக்கிட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி நல்ல முன்னேற்றத்தையும் நிறைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல உங்கள் முதலா முதலாளிகளுடைய ஒரு அன்பும் ஒரு ஆதரவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல உங்கள் மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்க கண்டிப்பாக முன்னேற்றம் இருப்ப இருக்கும். முன்னேற்றகரமான ஆண்டாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. புதிய விஷயங்களை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கேன், இப்போ வந்து பெரிய கடையாக வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த வருஷத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். பெண்களுக்கு குறிப்பாக பெண்கள் வந்து வீட்லேயே நாங்கள் வந்து ஒரு கடை மாதிரி வச்சிட்ருக்கோம், அந்த கடையில் தான் இது வரைக்கும் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம், நல்லா போயிட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணலான்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யலாம். புதிய முயற்சிகளில் சரியான ஆலோசனையும் சிந்தனையோடு செயல்படுவது நல்லது. வேளாண் துறையில் இருக்கவங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இந்த வருஷம் அமையுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் செய்வீங்க. போட்டிகள் குறைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதிர்பார்த்த லாபம் பணவரவு உங்களை தேடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மிதுன ராசிக்கு ஆரோக்கியத்தில் இரக்கமான சூழல் தான் காணப்படுது. அதாவது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து முன்னேற்றகரமான நிலை கிடையாது. தினமும் உடற்பயிற்சி இருக்கிறது நல்லது. தியானம் மாதிரியான விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வது நல்லது. வெளி உணவுகளை தவிர்க்கலாம். இதன் மூலியமாக உங்களுக்கு செரிமானம் நல்லபடியாக இருக்கும். சோம்பேறித்தனத்தை கைவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியான நேரத்தில் சரியான அளவு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அரசியலில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் செயல்களில் சரியான திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்கள் மீதான நம்பிக்கை விலகும்.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொறுப்புகளை நீங்கள் நேர்மையாக கையாள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து குருவுடைய சஞ்சாரம் காரணமாக பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. தினமும் சூரிய நமஸ்காரம், யோகா செய்கிறது நல்லது. விநாயகர் வழிபாடு, குரு வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் தொழிலில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. வேலை தொடர்பாக நிறைய அலைச்சல்கள் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலையில் நிறைய கஷ்டகரமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருந்திருக்கும். வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் வரக்கூடிய இந்த ரெண்டாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் தொழில் ஸ்தானத்தில் அசாதாரணமான வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். வரக்கூடிய அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் உங்களை யாராலையுமே அடிச்சிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான நிலை கண்டிப்பாக ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி லக்னத்தில் இருந்து பார்க்கும்போது தொழில் அப்படின்றது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நினச்ச காரியங்கள் கை கைகூடக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல துலாம் ராசியில் விழுந்தாலும் ஆண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது பெண் அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்க கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்க நிறைய வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக காத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு நற்செய்தி வந்து சேர நிறைய வாய்ப்பு இருக்குது. திருமண வரன் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கோம், எனக்கான திருமணமே வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல சுபகாரியம் கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் தொடர்ந்து சுப காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத சங்கடங்களில் இருந்து வெளியே வருவீங்க. இவ்வளவு நாள் செய்த தவறுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு கூட இனி என்ன காரணம் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சி அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து கண்டுபிடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது மூன்றுக்குரிய பாவங்களில் ராகு கேது உட்காரும்போது மதிநுட்பம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தவறு நேரும் இடங்களை கண்டுபிடிப்பீங்க. எந்த இடத்துல தவறு வருது அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிப்பீங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மூக்கு, தொண்டை, வாய் இதில் வந்து குறிக்கக்கூடிய இடம். அதனால் வந்து இடது காது தொடர்பாக சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். மி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் டாப் கிளாஸில் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சனியோட மாற்றம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. சனியினோட பார்வை அப்படின்னு பார்க்கும்போது மூணு ஏழு பத்துக்குரிய பாவங்களில் இருந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார் சனி பகவான். மூணு ஆறு பத்தில் உட்காரும்போது அபரிமிதமான வெற்றியை கொடுப்பாரு. அந்த வகையில் இந்த வருஷம் பத்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்காரு. அதனால் இந்த வருஷம் அருமையான ஒரு வருஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்கு இனி வரக்கூடிய உங்கள் கிரகங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஜோதிடருடைய நம்பரை அணுகி அவர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை வந்து நீங்கள் ஃபோட்டோவாகவோ வீடியோ கால்லையோ நீங்கள் காட்டும் போது அவர் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, இல்லை தவறுகள் நடக்குதுன்னா அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவார். அதனால் நீங்களும் அந்த நம்பரை பயன்படுத்தி பயன்பெறுங்க. இது மாதிரி நிறைய பல வீடியோக்கள் நம்ம சேனலில் கண்டிப்பாக தொடர்ந்து இருக்கும். நீங்களும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் மிதுனராசி நண்பர்களுக்கு சென்ட் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.